சாம்சங் தொழிற்சாலையில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் கூறும் சங்கம் இன்றைய தேதி வரை அரசால் ரெஜிஸ்டர் கூட பண்ணப்படாத ஒரு சங்கமாகும். அது மட்டுமின்றி அவர்களின் கோரிக்கை பொறுத்து கன்சிலியேஷன் ப்ரொசீடிங் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கூட 3 மணிக்கு அது இருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது அந்த வேலை நிறுத்தம் சட்டத்துக்கு புறம்பானது, சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல. நமது நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் வந்து அவங்க அதனால் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து 500 மீட்டர் தள்ளி தான் பண்ணணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் சிவில் கோர்ட்லேயும் உத்தரவு கொடுத்துருக்காங்க. நிர்வாகம் தொழிலாளர்கள் சட்டவிரோத வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாலும் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக உள்ளது. அவர்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளம் கவர்மெண்டால் நிர்ணயம் செய்யப்பட்ட சம்பளத்துடன் அதிகமாக தான் கொடுக்கப்பட்டால் கூட அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிக்க வேண்டும் என்பதுதான் நிர்வாகத்தின் நிலைப்பாடாக உள்ளது. இன்று வரை எந்த தொழிலாளி மீதும் எந்தவித நடவடிக்கையும் நிர்வாகம் எடுக்கவில்லை. திரும்ப வரும் தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாது என்றும் நிர்வாகம் உத்தரவு கொடுத்துள்ளது. ஆனாலும் இன்று வரை தொழிலாளர்கள் சட்டவிரோத வேலைநிறுத்தத்தில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சரி, அடுத்த நடவடிக்கை நீங்க என்னவா எடுப்பீங்க? ஒருவேளை அவங்க வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவீங்களா, இல்ல வேற ஏதாவது நடவடிக்கை?
தொழிலாளர்களுடன் பேசி கோரிக்கைகளை பேசி சரி செய்வதற்கு நிர்வாகம் இன்றும் தயாராக தான் உள்ளது. நேரடியாக பேச்சுவார்த்தைக்கும் தயார், லேபர் டிபார்ட்மெண்ட் முன்பு பேச வேண்டும் என்றாலும் நிர்வாகம் தயாராக தான் உள்ளது.
எத்தனை விதமான கோரிக்கைகள் வைத்திருக்காங்க?
அவர்கள் வந்து அவங்களோட கோரிக்கை வந்து 2 கோரிக்கைகள். ஒன்று வந்து யூனியனை ரெக்கக்னைஸ் பண்ணணும் நிர்வாகங்கிறது. ரெண்டாவது வந்து சம்பள உயர்வு வேணும் என்பது. சம்பள உயர்வு பொறுத்த வரைக்கும் பேசுவதற்கு தயார் என்று கூறியுள்ளார்கள். மற்ற ஃபேக்டரிஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி செட்டில்மெண்ட் போடுறதுக்கு தயார் என்றும் நிர்வாகம் கூறியுள்ளது. யூனியன் ரெக்கக்னிஷனை பொறுத்தவரை யூனியன் இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை. இன்று வரை அதனால வந்து ஒரு லீகல் சாங்டிட்டி கிடையாது அந்த யூனியனுக்கு இன்று வரை. அப்படி இருக்கும்போது அந்த யூனியனோட பேசணும் என்று எந்தவித நிர்பந்தமும் கிடையாது நிர்வாகத்துக்கு. அது தவிர தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு மேனேஜ்மெண்ட் தொழிற்சங்கத்துடன் பேசணும்ட்டு எங்கேயுமே வந்து சட்டமும் கிடையாது. அதனால ஒரு நிர்பந்தம் கிடையாது. பட் தொழிலாளர்களுடன் பேசுவதற்கு நிர்வாகம் தயாராக தான் உள்ளது.
ஒருவேளை அந்த தொழிற்சங்கம் பதிவு செய்யப்பட்டால் அதை நிர்வாகம் ஏற்றுக்குமா?
அது நிர்வாகம் அந்த தேதியில தான் அது முடிவு பண்ணணும், இன்றைய தேதியில். ஆனால் சட்டப்படி அதை ஏற்றுக்கணுன்றது அவசியம் அல்ல.
ஒருவேளை தொழிலாளர்கள் வந்து தங்களுக்கு தொழிற்சங்கம் மூலமா உரிமைகள் பாதுகாக்கப்படும் நினைக்கும் போது அவங்க தொழிற்சங்கம் கட்டமைத்து அவங்க அது மூலமா பேச்சுவார்த்தை நடத்துறது என்ன தவறு?
தொழிலாளர்கள் சட்ட ட்ரேட் யூனியன் ஃபார்ம் பண்ணுறதை நிர்வாகம் தடுக்கலை. அவங்க வந்து ட்ரேட் யூனியனில் மெம்பராக இருக்கிறதையும் நிர்வாகம் தடுக்கலை. நிர்வாகம் என்ன கூறுகிறார்கள் என்றால், நாம் இருவர், அதாவது ஒரு தொழிற்சாலைக்குள்ளே வேலை செய்கிறது, வேலை செய்யும் தொழிலாளர் கூட நேரடியாக பேசி தீர்வுக்கான முயற்சி செய்வோம் என்று கூறுகிறார்கள் அவர்கள்.
அவர்கள் பிரதிநிதிகளாக தொழிற்சங்க நிர்வாகிகளை முன்னிறுத்துறாங்க. அது அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த என்ன தயக்கம் நிர்வாகத்துக்கு?
தயக்கம் என்றால் இன்றைய தேதி வரை அந்த பிரதிநிதிகளுக்கு சட்டப்பூர்வமாக எந்தவித அவர்கள் சட்டப்படி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகாத போது அவர்கள் வந்து சட்ட பிரதிநிதி என்று கூற முடியாது.
அதான் ஒருவேளை அவர்கள் சட்ட ரீதியாக அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நீங்க அதை ஏற்றுக்க தயாரா இருக்கீங்களான்னு.
அது இன்றைய தேதியில சொல்ல முடியாது. அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கு பிறகுதான் நம்ம அதை பற்றி யோசிக்கிறோம்.
ஓகே சார், உங்க பெயர் சொல்லுங்க.
என் பெயர் வந்து ஆனந்த் கோபாலன்.
ஓகே.
ம்.